Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிம்பிளான ரொம்பவும் ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் மீதமான சாதத்தை வச்சு பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் 1 கப் அளவுக்கு சாதம், அது கூட 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம 1 கப் அளவு சாதத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு
சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் லிக்விடாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அது கூட இன்னும் கொஞ்சம் மைதா மாவை சேர்த்து பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா ரொம்பவும் பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் உருண்டை செஞ்சுக்கலாம்.
இப்போது சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி லேயர் லேயராக செஞ்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தட்டி ப்ரெஸ் பண்ணி உருட்டிக்கலாம் நம்ம.
ரொம்பவும் அழுத்தி ப்ரெஸ் பண்ணாமல் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம உருட்டி வச்ச பரோட்டாவை சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்குமே நம்ம பரோட்டா செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கையால் இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட பரோட்டா எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், லேயர் லேயராக. இது மீதமான சாதத்தில் செஞ்சதுன்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.